Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை லட்சுமி கடாட்சம் பெற. பெரும் பணக்காரரான ஒரு வியாபாரியோட வீட்டில் செல்வத்துக்கு பஞ்சமே இல்லை. எல்லா செல்வமும் அவரோட வீட்டில் கொட்டி கிடந்தது. ஒரு நாள் அந்த வியாபாரியோட கனவுல மகாலட்சுமி தோன்றினாங்க. பக்தனே, நீயும் உன் முன்னோர்களும் செய்துள்ள புண்ணியங்களின் காரணமாகவே இதுவரை நான் உன்னோட வீட்டுல தங்கியிருந்தேன். நீ செய்த புண்ணியம் அனைத்துமே தற்போது தீர்ந்து விட்டது. எனவே இன்னும் ஓரிரு நாளில் உன் வீட்டை விட்டு நான் வெளியேற உள்ளேன். அதற்கு முன்னாடி உனக்கு ஏதாவது வரம் வேண்டும் அப்படின்னா நீ கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னை இங்கேயே தங்கி இருக்க கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் பொழுதும் விடிந்தது. வியாபாரி வீட்டில் உள்ள அனைவரையுமே அழைத்து கனவுல நடந்தவற்றை அவன் சொன்னான். மகாலட்சுமியிடம் என்ன வரம் கேட்கலாம் அப்படின்னு அவர் தம் குடும்பத்தினருடன் ஆலோசனையும் செஞ்சாரு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஆலோசனை சொன்னாங்க. ஆனா அவர்கள் அனைவருமே ஒரே கருத்தையே வெளிப்படுத்தினாங்க. நவரத்தனங்களை வரமா கேளுங்க, ஏராளமான பொற்குவியல்களை வரமா கேளுங்க, நிறைய உணவுப் பொருட்களை வரமா கேளுங்க, மாட மாளிகைகள் பலவற்றை கேளுங்க அப்படின்னு அடுக்கி கொண்டே போனாங்க. அப்போது அந்த வீட்டின் கடைசி பெண் தன் தந்தை கிட்ட, அப்பா, நமக்கு தேவையான பொண்ணு, வைரம், வைடூரியம், மாணிக்கம், வீடு என எவற்றை வரமாக கேட்டு வாங்கினாலும் அது நம்ம வீட்டுல நிலைக்கப் போவதில்லை. ஏன்னா எப்போது நம் வீட்டில் இருந்து மகாலட்சுமி தேவி வெளியேறப் போகிறேன் அப்படின்னு அவங்க கூறிவிட்டாங்களோ, அவங்க வெளியேறியவுடன் அவங்களது ஐஸ்வர்யம் பொருந்திய அந்த பொருட்களும் வெளியேறிவிடும் அல்லது நிலைக்காமலே போய்விடும். எனவே எப்போதும் எங்கள் வீட்டில் பரஸ்பர அன்பு நிலைத்திருக்கும்படி வரம் அருளுங்க அப்படின்னு மகாலட்சுமி தேவியை கேளுங்க அப்படின்னு கூறினான். இளைய மகள் கூறியதே சரி அப்படின்னு வியாபாரிக்கும் தோணுச்சு. அதையே இறுதி முடிவாக கொண்டு இரவு தூங்கச் சென்றாரு வியாபாரி. அன்றைய தினம் இரவில் அவர் கனவில் மகாலட்சுமி திரும்பவும் தோன்றினாங்க. அவளிடம், அன்னையே, எங்களின் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் எப்போதும் பரஸ்பர அன்பு நிலைத்திருக்க வேண்டும். அதுவே நான் உன்னிடம் கேட்கும் வரம். இந்த வரத்தை மட்டும் தாங்கள் அருளினால் போதுமானது அப்படின்னு வியாபாரி கேட்டாரு. லட்சுமி தேவி சிரித்தபடியே, மகனே, இப்படி ஒரு வரத்தை கேட்டு மீண்டும் உன் வீட்டிலேயே என்னை கட்டி போட்டு விட்டாயே. எந்த குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் பரஸ்பர அன்பு செலுத்தி வாழ்கிறார்களோ, எந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ, அந்த வீட்டில் நிச்சயமாக நான் இருந்தே தீர்வது அப்படின்னு முடிவெடுத்துள்ளேன். எனவே நீ கேட்ட இந்த வரத்தால் மீண்டும் நான் உன் வீட்டிலேயே தங்கி இருந்து விடுகிறேன் அப்படின்னு கூறி அங்கேயே தங்கியும் விட்டாங்க.
எந்த வீட்டில் குடும்பத்தில் பெரியவர்களை மதித்து வழிபடுகிறார்களோ, எங்கு நாகரீகமான முறையில் மற்றவர்களுடன் மரியாதையோடு பழகுகிறார்களோ, பிறருடைய செய்கையால் மனதில் கோபம் ஏற்பட்டாலும் எவர் தங்கள் வாயால் சண்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் எல்லாம் நான் வசிக்கிறேன் அப்படின்னு இந்திரனிடம் ஒரு முறை லட்சுமி கூறியதாக புராண வரலாறு தெரிவிக்கிறது. ஆகையால லட்சுமி கடாட்சம் பெற விரும்புபவர்கள் சண்டை போடுவதை தவிருங்க. இதுவே லட்சுமி கடாட்சம் பெறுவதற்கான முழுமையான காரணமாக இருக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.